ஆந்திர மாநிலம் Tirupathi ஏழுமலையான் கோயிலில் சிறப்பு நுழைவு வழியாக சாமி தரிசனம் செய்யவும் உற்சவங்களில் பங்கேற்கவும் தேவஸ்தானம் சார்பில் ஆன்லைனில் டிக்கெட் முன்பதிவு செய்யப்படுகிறது. பக்தர்கள் ஆன்லைனில் கட்டணத்தை செலுத்தி தரிசன தேதி, நேரத்தை புக் செய்து கொள்ளலாம். திருமலையில் சோதனை மையங்களில் டிக்கெட்டுகள் ஸ்கேன் செய்யப்பட்ட பக்தர்கள் தரிசனத்துக்கு அனுமதிக்கப்படுவர். அந்த வகையில் நேற்று திருமலை வைகுண்டம் காம்ப்ளெக்ஸ் பகுதியில் பக்தர்களின் தரிசன டிக்கெட்டுகள் சோதனையிடப்பட்டன. அப்போது தமிழகத்தைச் சேர்ந்த நான்கு பக்தர்களின் டிக்கெட்டுகள் போலி என தெரியவந்தது. தொடர்ந்து அவர்களிடம் அதிகாரிகள் விசாரித்ததில் வேலூர் மாவட்டம் திருப்பத்தூரைச் சேர்ந்த பிரவுசிங் சென்டரில் பணியாற்றும் அண்ணாதுரை போலி டிக்கெட்டுகளை தயாரித்து அவற்றை நால்வரிடமும் அதிக விலைக்கு விற்றது தெரிந்தது. அதேபோல் புக்கிங் செய்யும்போது ஒருவரின் அடையாள அட்டையை பயன்படுத்தி அதை வேறொரு நபருக்கு அதிக விலைக்கு விற்றதும் தெரியவந்தது. இதுகுறித்து தேவஸ்தான அதிகாரிகள் ஆந்திரா போலீசில் புகார் அளித்தனர். திருப்பத்தூர் பிரவுசிங் சென்டரில் பணியாற்றும் அண்ணாதுரை மற்றும் அதை நடத்தும் நிர்வாகி மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். பக்தர்கள் H T T P S colon slash slash T T devasthanams dot A P dot G O V dot in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் மட்டும் முன்பதிவு செய்ய வேண்டும். இடைத்தரகர்களை நம்பி ஏமாற வேண்டாம். விதிகளை மீறி போலி டிக்கெட்டுகள் விற்போர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தேவஸ்தான அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர்.